கடமையே கண்ணாய், சேவையே பணியாய், பொறுமையே குணமாய் என வாழ்ந்து வரும் என் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம். மாறா இளமை, மங்கா புகழ் என எல்லாம் பெற்று பாசமாய் நம்முடன் பழகி வரும் பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழும் நாட்களை எல்லாம் நமக்கு வரமாய் தரும் நல்ல உள்ளம் படைத்த என் அருமை வகுத்தாழ்வார்பட்டியின் பெருமக்களுக்கு வணக்கம். பூக்களாய் புன்னகைத்து பட்டாம்பூச்சிகளாய் பறக்கும் என் இனிய பள்ளி மாணவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் ஆறாவது படிக்கும் போது ஒரு செல் உயிரினம் அபிமானம், பல செல் உயிரினம் விலங்குகள் மனிதர்கள்னு படிச்சேன். ஆனா இப்ப நிலைமை தலைகீழாயிருச்சு. இப்ப மனிதன் தான் ஒரு செல் உயிரினம். பயமுலைங்க எப்பவும் கையில ஒரு செல்லோட தான் தெரியுதுங்க. இந்த காலத்துல யார் கையில தான் செல் இல்ல? கீரை விற்கிறாமா, கீரை வித்துட்டு வருது. அப்ப இடுப்புல இருந்து எடுத்து ஹலோ ஹலோ என்னப்பா இந்தா வாரேன் விக்கணும்ப அப்படிங்குது. அட பிச்சைக்காரரு அவர் தோல்ல தொங்குற அழுக்கு பையில இருந்து இந்த செல்லை எடுத்து என்னையா இன்னைக்கு கலெக்ஷன் ஒன்னும் சரியில்லை, உன் பக்கம் எப்படின்னு கேக்குறாரு. முன்னாடி மணி பார்க்க கையில வாட்ச் கட்டியிருந்தோம், கேட்க ரேடியோவை மேல வச்சிருந்தோம், டி சினிமா பார்க்க டிவிய சவத்துல மாட்டி வச்சிருந்தோம், தேதி பார்க்க காலண்டர் ஆணில மாட்டி வச்சிருந்தோம். ஆனா இதை எல்லாத்தையும் இப்ப செல்லுங்கிற பேர்ல கையிலையும் பையிலையும் வச்சிருக்கோம். இப்படி செல்போன் நம்ம வாழ்க்கையில ஒண்ணு மண்ணா கலந்துருச்சு. இப்ப இந்த வாழ்க்கை செல்போனோட வாழ்ற இந்த வாழ்க்கை மக்களை வாழ வைக்குமா அல்லது வீழ வைக்குமா அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. செல்போன் நம்மை வாழ வைக்கிறது என்ற தலைப்பில் பேச ஜெயஸ்ரீ அவர்கள் மற்றும் ஹேமலட்சுமி அவர்கள் வந்திருக்காங்க. செல்போன் நம்மை வீழ வைக்கிறது என்ற தலைப்பில் பேச மனோஜ் அவர்கள் மற்றும் கோபி அவர்கள் வந்திருக்காங்க. முதலில் செல்போன் நம்மை வாழ வைக்கிறது என்ற தலைப்பில் பேச ஹேமலட்சுமி அவர்களை அழைக்கிறேன். வாங்க ஹேமலட்சுமி, வாங்க.
பாவலர்கள் பாலூட்ட, பாண்டியன் பழம்பதியில் காவலர் தாளாட்ட, கற்ற மனங்களிலும் தொட்டிலே தவழ்ந்து வளர்ந்த கட்டி தமிழே, கவிதை பெருஞ்சுவையே, எட்டு திக்கும் எழுவதற்கும் பூமகளாம் என தமிழ் தாயை வணங்கி என் உரையை துவக்குகிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் செல்போன்ல தான் பேசிட்டு இருக்காங்க. மீதி ரெண்டு பேரு சார்ஜ் போட்டிருக்காங்க. புதியன வெறுமனு சொன்ன பாரதி காசிநகர் புலவர் பேசும் உரையைத்தான் காஞ்சியிலே கேட்கோர் கருவி செய்வோம் என்று கூறினாரே, அதைத்தானே இன்னைக்கு நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். சார், செல்போன் வடிவத்தில் சிறியது, ஆனால் வாமன அவதாரம். எல்லா திசைகளும் செல்லுக்குள் அடக்கம். ஆப்பிள் போன் செயல்பட்டால் அண்டமெல்லாம் சிறிதாகும். கையளவு இதயத்தின் கடலளவு ஆசையை கடல் கடந்து சென்று கச்சிதமாய் உரைக்கும். இன்னைக்கு மகன், மருமகள், பேரன், பேத்தி எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க. வயதான அவங்க அம்மா அப்பா அவங்களோட செல்போன்ல வீடியோ கால்ல தானே பேசுறாங்க. அந்த செல்போன் இல்லைன்னா இந்த சந்தோஷம் கிடைக்குமா? போராளே தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு தண்ணீரும் சோறும் தந்த மண்ணை விட்டு பால் பீச்சும் மாட்டை விட்டு பஞ்சாரத்து கோழியை விட்டு வண்டி மாடி எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனோ பின்னே போகுதம்மா அப்படின்னு பெண்கள் அழுததெல்லாம் அந்த காலம். ஆனா இந்த காலத்துல ஒரு கையில ஹப்பி, இன்னொரு கையில செல்போன். ஹப்பியோட சேர்ந்து செல்போன்ல ஒரு செல்ஃபி, ஹோட்டல்ல ஒரு குல்ஃபி, அப்பவும் செல்போனோட சேர்ந்து ஒரு செல்ஃபி. இடையில இடையில அம்மா அப்பாவுக்கு ஒரு காலு. இப்ப பெண்கள் ரொம்பவே கூலு.
ஹேமா அடி தூளு.
நடுவர் அவர்களே, மாதா பிதா குரு தெய்வம் இதெல்லாம் அந்த காலம். மாதா பிதா கூகுள் தெய்வம் இது இந்த காலம். இதோ இருக்காங்களே எதிரணிங்க, இவங்க கல்ல கருவியா பயன்படுத்துற காலத்துல இருந்து வந்திருக்காங்க. ஆனா நாங்க செல்போனை கருவியா பயன்படுத்துறவங்க. எங்க கிட்டே மோதுறீங்களா? கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி நல்லெண்ணையோ கருப்பட்டியோ கலந்து தருவாய் அம்மா, அது தொண்டையில் இறங்கும் இதமான இளஞ்சூட்டில் அது மண்டையில் இன்னும் மசமசன்னு இருக்குதம்மா என்றார் கவிஞர் வைரமுத்து. இன்றைய பெண்களுக்கு சமைக்கத்தான் தெரியுதா? இப்படிதான் ஒரு இப்படிதான் ஒரு பொண்ணு ஹஸ்பண்ட் வீட்டுல இருந்து அவங்க அம்மாக்கு போனை போட்டு, அம்மா எங்க வீட்டுக்காரரு குழி பணியாரம் கேக்குறாரு, எத்தனை ஆளு குழி வெட்டணும்னு கேட்டா. அதுக்கு அவங்க அம்மா ஆறடி குழி வெட்டி அதுல நான் வந்து படுத்துக்கிறேன். நாங்க இப்படிப்பட்ட பெண்களுக்கு செல்போன்ல யூடியூப் தானங்க சமைக்க சொல்லி தருது. யூடியூப்பை பார்த்து விதவிதமா சமைக்கிறாங்க சார். இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போன நாக்குக்கு மோமோஸ், பன்னீர் டிக்கா, சில்லி சிக்கன் வெரைட்டியா செஞ்சு அசத்துறாங்க சார்.
அதெல்லாம் வாயில வைக்கிற மாதிரியாமா இருக்கு?
நடுவர் அவர்களே, உங்க வீட்டுல எப்படியோ எங்க வீட்டுல சூப்பரா இருக்கும். காலையில குட் மார்னிங், நைட்ல குட் நைட்னு செல்போன் நட்பை வளர்க்குதே. ஆக மொத்தம் செல்போன் வாழ்வை வளமாக்கி நம்மை மகிழ செய்து நல்லபடியாக வாழ வைக்கின்றது என கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹேமா அவர்கள் கொடுக்கப்பட்ட தலைப்பில் சிறப்பாக பேசி தன் அணியை தூக்கி நிறுத்தி இருக்கிறார். எதிரணி என்னத்தை பேச போறாங்களோ, எப்படி பேச முடியுமோ, வாங்க கோபி வாங்க.
சிறு குழந்தை விழியிலே ஒளியாய் நிகழும் தமிழே, உன்னை வணங்கி என் உரையினை துவக்குகிறேன். நடுவர் அவர்களே, நேற்று என் நண்பன் ஒருத்தன் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். வெரைட்டி வெரைட்டியா ஆர்டர் பண்ணேன். எல்லாம் என் காசுல தான். ஆர்டர் பண்ண ஐட்டம் எல்லாம் வந்துருச்சுன்னு சாப்பாட்டுல கை வைக்க போறேன். நில்லு நில்லுன்னு நான் பதறி போயிட்டேன். பள்ளி கிள்ளி விழுந்துருச்சோன்னு அவன் அவன் போனை எடுத்து பல கோணங்கள்ல இருந்து கிளிக்கு கிளிக்குன்னு போட்டோ எடுத்தேன். இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு அனுப்பி லைக் வருமானு அப்படியே அதே பார்த்துக்கிட்டு அதே இடத்துல உட்காந்துருந்தேன். எங்கேயோ இருக்கவங்களோட லைக்கை விட கூட இருக்கவங்களோட லைக்கும் லைஃபும் தான் முக்கியன்றதை மறந்துடுறாங்க. காலில் இயர்ஃபோனை மாட்டிக்கிட்டு நடு ரோட்டுல போறாங்க. பின்னாடி வண்டி ஆரம்பிக்கிறது விட மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இவன் எவன்கிட்ட போயிட்ட செல்போன் இல்லாம பேசுவான் போல இருக்கு. இந்த இருக்காங்களே எதிரணி ஹேமா, இவங்க யூடியூப்பை பார்த்து சமைச்சாங்களாம், சூப்பரா இருந்துச்சான். இத கேட்கிறவன் கேவன் என்ன கேப்பல நெய் சொல்றவங்க இவங்க. ஹேமா அன்னைக்கு ஒரு நாள் யூடியூப்பை பார்த்து சமைச்சாங்க, எங்களுக்கெல்லாம் அல்வா சமைச்சாங்க, எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்ட நாங்க ஷாக் ஆயிட்டோம். அல்வாவில் உளுந்து, மிளகா, கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டி இருக்காங்க. கேட்டா யூடியூப்பை பார்த்து சமைச்சுக்கிட்டு இருந்தேன், கைப்பட்டு அடுத்த வீடியோ போயிடுச்சுன்றாங்க. இந்த லட்சணத்தை பேச வந்துட்டாங்க பேச.
நல்- நல்ல வேளை இடையில வர்ற ஹார்பிக் விளம்பரத்தை பார்த்து அதை ஊத்தி சமைக்காம விட்டாங்க.
அப்படி மட்டும் ஹேமா செஞ்சிருந்தாங்க, நாலு பேர் கொலை வழக்கில் ஜெயில தான் உட்காந்துருக்கானா. நடுவர் அவர்களே, அன்னைக்கு ஒரு நாள் பஸ்ல திருச்சிக்கு போனேன். முன் சீட்ல காலேஜ் ஒன்று ஒன்று உட்காந்து இருந்துச்சு. காதுல இயர்போனை மாட்டிட்டு ஆ ஆ சரி போடா லூசின்னு மாறி மாறி பேசிக்கிட்டு திருச்சி வரைக்கும் வருது. கடைசி வரைக்கும் கையில இருந்த புத்தகத்தை திறக்க கூட இல்லை. இந்த கா இதுவா நம்மளை வாழ வைக்க போகுது? இந்த காலத்து இளைஞர்கள் காலையில வாட்ஸ்அப்பு, சாயங்காலம் ஒயின் ஷாப்புன்றாங்க. இதுவா வாழ்க்கை சார்? இதுவா வாழ்க்கை?
அப்படி அதானே அப்படியே போயிட்டு இருந்தா மெடிக்கல் ஷாப்பு.
நடுவர் அவர்களே, அது மட்டும் இல்ல, பப்ஜி, போக்கேமான்னு எத்தனை எத்தனை விளையாட்டுகள். செல்போனை தூக்கிட்டு நடு ரோட்ல ஓடுது, கையை பிளேடால நறுக்கி கிடந்தது, இது கட்டளையிடுது. அப்படி செத்தவங்க பல பேர். நடுவர் அவர்களே, செல்போனை பாக்கெட்ல வச்சா இதயத்தை பாதிக்குது, செல்போனை படுக்கையில வச்சா கதிர்வீச்சு மூளையை பாதிக்குது. பொழுதுக்கும் செல்போனை பார்த்து பிள்ளைங்களோட கண்ணு பாதி குருடாகவே ஆகிவிட்டது. எனவே செல்போன் பயன்பாடு நம்மளை வீழ வைக்கிறான் என்று கூறி என் உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் முறை மேடை ஏறி பேசிய ஆறாம் வகுப்பு கோபி அருமையாக பேசி தன் அணியை தூக்கி நிறுத்தியிருக்கிறார். தம்பி கோபிக்கு என் பாராட்டுக்கள். கண்ணையும் கருத்தையும் குருடாக்கும் செல்போனை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. ஆனா இந்த ஜெயஸ்ரீ கொஞ்சம் கூட பயப்படாம செல்போன் நம்மை வாழவே வைக்குதுன்னு பேச வராங்க. வாங்க ஜெயஸ்ரீ, வாங்க.
ஆக்டிவ் மோடில் வீற்றிருக்கும் நடுவர்களே, சுவிட்ச் ஆஃப் ஆகி அமர்ந்திருக்கும் எதிரணி பேச்சாளர்களே, எப்போதும் வைப்ரேஷன் மோடில் இருக்கும் முகத்தோடார்பட்டி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடுவர்களே, தர்மன் மகாபாரதத்துல நகரத்தையே சுத்தி வந்துட்டு நம்ம மக்கள் எல்லாரும் நல்லவங்க அப்படின்னா, துரியோதனனும் அதே நகரத்தை சுத்தி வந்துட்டு இங்க இருக்க எல்லா மக்களும் கெட்டவங்க அப்படின்னா, எல்லாமே அவங்கங்க பாக்குற பார்வையில தான் இருக்கு. அத போலதான் எதிரணியினரும் துரியோதனன் போலவே செல்போன் கெட்டதுன்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் கெட்ட வில்லனுங்க.
ஆமா, பார்த்தா லேசா அப்படிதான் தெரியுது.
நீரி நீரின்றி அமையாது உலகு என்பது போல இப்ப எல்லாம் செல்போன் இன்றி அமையாது உலகு. செல்போன்ல என்ன இல்ல? காலண்டர் வேணுமா செல்போன்ல இருக்கு, அலாரம் வேணுமா செல்போன்ல இருக்கு, கால்குலேட்டர் வேணுமா செல்போன்ல இருக்கு. முன்னாடி எல்லாம் ஊர்ல இருக்கிற அம்மா அப்பாவுக்கு பணம் அனுப்பணும்னா பேங்குக்கு போய் அரை நாள் செலவழிச்சு பணத்தை எடுத்து அரை நாள் செலவழிச்சு மணி ஆர்டர் பண்ணி விடிஞ்சிரும். ஆனா இப்ப நம்ம இருக்க இடத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துல அவங்களுக்கு பணம் அனுப்ப முடியும். அவங்களுக்கு சென்னைக்கு போகணும்னா ரெட் பஸ் ஆப்ல பஸ் டிக்கெட் புக் பண்ணிடுவேன். பெங்களூர் போகணுமா ட்ரெயின் டிக்கெட்டு, டெல்லிக்கு போகணுமா ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் புக் பண்ண முடியுது இந்த செல்போனால தானே. செல்போன் மூலமா நம்ம தயாரித்த பொருட்களை ஈஸியா விற்க முடியுது. தேர்தல் விளம்பரமே செல்லுல தாங்க அதிகம் போடுறாங்க. நல்ல ஹேபிட்டை வளர்க்கணும்னா ஹேபிட் ட்ராக்கர்னு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணுங்க. பணப்பரிவர்த்தனைக்கு மின்ட்டுன்னு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணுங்க. உங்க நேரத்தை உருப்படியா செலவழிக்கணுமா டூடுன்னு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணுங்க. ஆபத்துல அடிபட்ட ஒருத்தருக்கு ரத்தம் வேணும்னா செல்போன்ல ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணா போதும், எந்தெந்த ஊர்ல இருந்தாலுமோ எல்லாருமே ரத்தம் கொடுக்க வந்துருவாங்க. இது மாதிரி பல உயிர்களை செல்போன் காப்பாத்தி இருக்குது. ஆசிரியர்களால தீர்க்க முடியாத சந்தேகங்களை கூட செல்போன்ல கேட்டும் படிச்சும் தீர்த்துக்க முடியுது. கிராமப்புற மாணவர்கள், பெண்கள் எல்லாரும் ஆன்லைன்ல படிச்சு முன்னேறி வராங்கன்னா அதுக்கு செல்போன் தானே காரணம். டாக்டர்கள் நல்ல நல்ல யோசனைகளை யூடியூப்ல சொல்றாங்க. தமிழறிஞர்கள் திருக்குறள்ல இருந்து தேவாரம் வரை சொல்லி தராங்க. நண்பர் தினம், அம்மா தினம், மகளிர் தினம், தந்தையர் தினம்னு வாழ்த்துக்களை சொல்லி கொண்டாடி மகிழ்றோம். எல்லாம் இந்த செல்போனால தான் நடக்குது. அதனால செல்போன் நம்மளை நல்லாவே வாழ வைக்குது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. இவங்களை எதிர்த்து வாதாடணும்னா கஷ்டம்தான். பாப்போம். வாங்க மனோஜ், வாங்க.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என என் தாய் திருநாட்டை வணங்கி என் உரையை துவக்குகிறேன். நடுவர் அவர்களே, எதிரணியில் இருந்து வந்த ஜெயஸ்ரீ சொன்னாங்க, வேலை செய்ய ஒரு ஆப், ஸ்ட்ரெஸ் போக ஒரு ஆப்னு நிறைய ஆப் சொன்னாங்க. அதெல்லாம் ஆப் இல்லைங்க, ஆப்பு. நமக்கு நாமே வச்சுக்கிற ஆப்பு. செல்போனே இல்லாட்டா எந்த பிரச்சனையுமே இல்லையே, அப்புறம் எதுக்கு ஆப்பு? செல்போன் இல்லாத வீட்டுல பைய பிள்ளைங்க ஒழுங்கா படிக்குது, ஒழுங்கா காலேஜ் போய் அங்கேயும் ஒழுங்கா படிக்குது. நம்ம பணத்தை பேங்க்ல போட்டு வச்சுட்டு பேங்க்ல போய் நாமே எடுக்கிறோம். வேற திருட்டு நாய்ங்க நம்ம செல்லை ஹேக் பண்ணி நம்ம பணத்தை திருட முடியாது. இப்பெல்லாம் நம்ம பையங்க ஐ ஆம் இன் கோல்டன் சிட்டின்னு ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போடுறான். அதை திருட்டு பையன்.
படிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போய் அயம் திருடி பை உன்னோட நகைகள்னு ஆட்டைய போறான். பெண்களுடைய டிபியில் இருந்து போட்டோவை எடுத்து மார்பிங் பண்ணி அவங்க வீட்டுக்கு வீட்டுக்காரருக்கு அனுப்பி பல பேர் வாழ்க்கையை கெடுக்கிறாங்களே, இதுக்கு காரணம் அந்த பாழா போன செல்லு தானே. கஷ்டப்பட்டு பாடுபட்டு அல்லும் பகலும் அல்லல் பட்டு சேர்த்து வைக்கிற பணத்தை உங்க ஆதார் பேங்க் நம்பரையும் இணைக்கணும்னு இந்த லிங்கை தொடுங்கன்றான். தொட்டவுடன் பணம் பூராத்தையும் வலிச்சு எடுத்துறான். படிக்கவே மாட்டேங்கிறான், வேலைக்கு போகவும் மாட்டேங்கிறான். அவங்க திறமை எல்லாம் நாசமாய் போய்கிட்டு இருக்கும் நடுவர் அவர்களே. பணம் போச்சு, நகை போச்சு, வேலையில் திறமை போச்சு, மார்பிங்கால மானமும் போச்சு. மிச்சம் என்ன இருக்கு? இந்த காலத்துல நிலாவை பார்த்து பிள்ளைங்க சாப்பிட்டுச்சு, இப்ப செல்போனை பார்த்து தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்குது. அஞ்சு வயது பிள்ளை ஸ்கிப் ஆடு கொடுத்து அடுத்தடுத்து அடுத்த வீடியோக்களையும் பார்க்குது, அடுத்து தேவையில்லாத வீடியோக்களையும் பார்க்குது. அந்த சின்ன பிள்ளைகளால மைண்ட் கண்ட்ரோலா வச்சுக்க முடியுமா நடுவர் அவர்களே? இப்ப யாராவது அவங்க பிள்ளைகளோடு செல்லை ஓபன் பண்ணிட முடியுமா? ஃபிங்கர் லாக்கெல்லாம் தாண்டி ஃபேஸ் லாக் வச்சிருக்காங்க. மேக்கப் போட்டு காமிச்சாதான் ஃபேஸ் லாக் ஓபன் ஆகுது. எதுக்கு இவ்வளவு ஒளிமறைவு? பேட்டன் லாக்குன்னு விதவிதமான கோலம் போடுவாங்க. அது அவங்க அம்மாவால கூட வாசல்ல போட முடியாது. அந்த உலகத்தை யார் ஆட்சி செய்கிறது தெரியுமா? Meta company, Microsoft company, Apple company, Jio, Reliance போன்ற கம்பெனிகள் தானே. தாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா, இல்ல மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா? ஒரு இடத்துல வன்முறை நடக்குதுன்னா அது பரவுறதை தடுக்க போலீஸ் முதல்ல நெட்வொர்க்கை தானே கட் பண்றாங்க. ஏன்னா செல் செல்ஃபி மரணம், அவமான மரணம், வன்முறை மரணம்னு பல சாவுகளுக்கு காரணமா இருக்கு. எனவே செல்போன் வீழ வைக்கவே செயல்படுகிறது என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மனோஜ் நல்லா பேசிட்டு போயிருக்காரு. இந்த தலைப்பு நம்முடைய தினசரி வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. இப்ப சிந்திக்க தேவையில்லை, ஏஐ வந்துருச்சு. எனக்கு கட்டுரை கொடுன்னு கட்டுரை தலைப்ப சொன்னா போதும், வினாடிகள்ல பத்து பக்கம் கட்டுரை தருது. இப்படிப்பட்ட மாற்றங்கள் காலந்தோறும் வந்து கொண்டேதான் இருக்கின்றன, வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தாவிடில் எதிர்காலத்தில் நீங்கள் முட்டாளாகவும் பைத்தியக்காரனாகவும் கருதப்படுவீர்கள். எனவே பெண்கள், குழந்தைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அறிவுடனும் விவேகத்துடனும் மனித மாண்புடனும் பயன்படுத்துங்கள். அப்படி பயன்படுத்தினால் செல்போன் நம்மை வாழ வைக்கிறது. என்னடா இப்படி தீர்ப்பு சொல்றேன்னா பாக்குறீங்க? கத்தி ரெண்டு பக்கமும் குத்தும், அருவா ரெண்டு பக்கமும் வெட்டும். அதுக்கு கைப்பிடி போட்டு பயன்படுத்துற மாதிரி செல்போனுக்கு கை பதினெட்டு வயது என்ற கைப்பிடி போட்டு பயன்படுத்தினால் செல்போன் நம்மை வாழ வைக்கிறது என்று தீர்ப்பு கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.